100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்மம் ராசி, சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், 2025 பங்குனி மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்கள் கிரக நிலைகள் மாற்றம், கிரக அமைப்பை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத, நீங்கள் யார் அப்படிங்கிற உங்களோட ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நவக்கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் சிம்மம் ராசிக்காரங்க. இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த ராசியை சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் சிம்மம் ராசிக்காரர்களாகி நீங்கள். காலபுருஷனுடைய தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் உங்களுடைய சிம்மம் ராசி. சிம்மம் ராசி ஒரு நெருப்பு ராசி, அதாவது நீர் ராசி, காற்று ராசி அப்படின்னு 12 ராசிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் உங்களுடைய சிம்மம் ராசி நெருப்பு ராசி வகையை சேர்ந்தது. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலைமையை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை, செயல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை செய்யணும் அப்படின்னா செஞ்சிருவீங்க. இது சரியா அப்படின்னு ஒரு முறை யூகித்தாலே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது சரியா தவறா அப்படின்னு மிகவும் தைரியசாலிகள் நீங்கள். எப்பவுமே உற்சாகமாக இருப்பீங்க. எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலை, கடினமான பிரச்சனைகள், கஷ்டமான பிரச்சனைகள் எல்லாமே வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். போட்டியிலையும் பணி இடத்துலையும் எப்பவுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு அடிக்கடி உணர்த்திக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய செயல் மூலமாகவும் திறமையின் மூலமாகவும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு தலை மற்றும் நெற்றி சற்று உயரம் பெரியதாக இருக்கும்.
அதிக பிடிவாத குணம் கொண்டவர்கள் அப்படின்னு கூட நிச்சயமாக இவங்களை சொல்லலாம். மிகப்பெரிய அளவிலான அழகான தோற்றத்தையும் அதிக அளவு உயரம் இல்லாமல் அதிக அளவு குண்டாகவோ அல்லது ஒல்லியாகவோ இல்லாமல் நடுத்தரமாக இருப்பவர்கள் தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் தங்களுடைய நேரத்தை வீணடிக்க மாட்டீங்க. நேரம் மிகப்பெரியது, நேரம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத உணர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறவங்க தான் நீங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் அதே போல் அதிக அளவில் பயணம் செய்ய விரும்புவீங்க. இயற்கை எழில் மிக்க இடங்களுக்கு சுற்றுலா சென்று வருவது அப்படின்னா உங்களுக்கு அலாதி பிரியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆளுமை திறன் அதிகமாக இருக்கிறதுனால நண்பர்களோட நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவுதல், தாராள மனப்பான்மை இது எல்லாமே உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் பணியிடத்திலையும் சிறப்பாக செயல்பட்டு பலரோட பாராட்ட பெறக்கூடிய ராசியும் உங்களுடைய சிம்மம் ராசி தான். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற ராசிக்காரர்களை விடவும் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அடிக்கடி அதிர்ஷ்ட வாய்ப்பு கதவை தட்டும். சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றத்தை உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும் அப்படின்னு தான் 100% உறுதியாக சொல்லலாம். என்னதான் நீங்கள் அன்பானவர்களாக இருந்தாலும் அடிக்கடி உங்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும். உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் நிதானம் இல்லாமல் இருக்கும் பொழுது பல முறை யோசித்து பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு தான் சொல்லணும். நிதானம் இல்லாத நேரத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேசிட்டு சில சமயங்களில் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறதும் நீங்கள் தான். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அதாவது இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு செல்வது ஒரு பக்கம் இருந்தாலுமே விளையாட்டு பார்ப்பது, விளையாடுவது, மற்ற விஷயங்களில் பொழுதுபோக்கான விஷயம் ஆர்வத்தை காண்பிப்பது உங்களுக்கு கொஞ்சம் அதிகம்னே சொல்லணுங்க. ஆர்வம் ஆடம்பர வாழ்க்கையை வாழ ஆசைப்படுவீங்க. என்னதான் மற்ற ராசிக்காரர்கள் ஆசைப்பட்டாலும் மற்ற ராசிக்காரர்களை விட அந்த ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு நிதர்சனமான உண்மையாகிறோம். அதாவது யாரோ ஒருத்தவங்க சொல்லி இருப்பாங்க, இவன் என்னடா இப்படி வாழ்கிறானே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த சமயத்தில் நீங்கள் அப்படி வாழ மாட்டீங்க. அவங்க சொன்ன வார்த்தையே உண்மையாயிரும். அதன் பிறகு சில நாட்கள்லேயோ சில வருடங்களையோ நீங்கள் அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க.
அதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம் அப்படின்னு சொல்லணும். தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விரும்புவீங்க. அவர்களுக்காக அர்ப்பணிப்போடு உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். சமூகத்தில் தங்களோட செல்வாக்கை தக்க வச்சுக்கிறதுக்காக தன்னால் முடிஞ்ச அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் செய்வீங்க. அதாவது உங்கள் ஊரில் நீங்கள் தான் முதன்மையான ஆளாக இருக்கணும் அப்படிங்கிறத விட சரியான ஆளாக இருக்கணும், அதாவது மற்றவர்களுக்கு பிடித்த ஆளாக இருக்கணும் ஒரு எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். மற்றவங்களை விட ஒரு படி அன்புலேயும் சரி, ஒரு படி இரக்க குணத்துலேயும் சரி உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு நினைப்பீங்களே தவிர பணத்தால் அடிக்கணும், மற்றவங்களை மட்டம் தட்டி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் உங்களுக்கு எப்போவுமே இருக்காது. பிள்ளைகள்கிட்ட அன்பும் உணர்ச்சி பூர்வமான உறவையும் கொண்டிருப்பீங்க. தங்களுடைய மனசு சந்தோஷத்துக்காக என்ன வேலை வேணாலும் செய்வீங்க. தங்களுடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களோட நல்ல உறவு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தினோட தேவையான தேவைகளை பார்த்து பார்த்து எல்லா விஷயத்துலேயும் கவனிப்பீங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க மிக சிறந்த தலைவராகவும் மேலதிகாரிகளாகவும் இருக்க நினைப்பீங்க. குறுக்கு வழியில் சிறந்த தலைவராகவும் மேலதிகாரியாகவும் மாற நினைக்க மாட்டீங்க. திறமையை வெளிப்படுத்தி திறமையின் மூலமாகத்தான் சாதிக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கவும் தெரிஞ்சுக்கவும் ரொம்ப ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. சிறப்பான வெற்றி அதில் உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். ஒரே இடத்துல இல்லாமல் வெளியிடத்துலேயும் சென்று வெற்றி பெற வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதுதான் நீங்கள் அதிகமாக பயணம் செய்கிறதுனால பல விஷயங்கள் உங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். பல்வேறு அனுபவபூர்வமான அறிவு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத, உங்களுடைய பண்புகள் குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், சோகம், கஷ்டங்கள் அப்படின்னு வரும்பொழுது மட்டும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது சென்று தரிசிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இறை வழிபாடு மட்டுமே உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நாளும் மறந்துடவே கூடாது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.